என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி பதினான்காம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு தூதனை அனுப்புவார். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் முதல் ஒன்பது வசனங்கள். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசிர்வதித்து வந்தார். ஆதியாகமம் இருபத்தி நான்கு முதல் வசனம். தூதனை அனுப்புவார். ஆபிரகாம் தேவனிடத்தில் விசுவாசம் கொண்டு ஆங்காங்கே பலிபீடங்களை கட்டி தேவனை தொழுது கொண்டார். லோத்துவுக்கு விட்டு கொடுத்தார். அவனுக்காக போரிட்டார், ஜெபித்தார், தேவ தூதர்களை உபசரித்தார். கல்தேயர் தேசத்தை விட்டு வருதல், விருத்த சேதனம் செய்தல், மகனை பலியிடுதல் போன்ற காரியங்களில் முழுமையாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். பொருளாசை இல்லாதவராய் வாழ்ந்தார். இப்படி தேவனுக்கு பிரியமானவராய் வாழ்ந்ததனால் தேவன் ஆபிரகாமை ஆசிர்வதித்தார். நமக்கும் ஆசிர்வாதம் வேண்டுமல்லவா? வெறுமனே ஜெபித்து கேட்டுக்கொண்டிராமல் ஆபிரகாம் போல் விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் நம் நடவடிக்கைகளில் காண்பிப்போம். ஆபிரகாமின் வீட்டில் மங்கள காரியம் நடக்கவிருக்கிறது. மகனான ஈசாக்கிற்கு பெண் தேடுகிறார்கள். எங்கே, எப்படி பெண்ணை தெரிந்து கொள்ள வயதில் மூத்தவனும் ஆபிரகாமுக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் அதிகாரியுமான ஒரு ஊழியக்காரரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்படுகிறது. வயதில் பெரிய பொறுப்பாளிகளுக்கு அறிவும் ஞானமும் இருக்கும். அவர்களால் குடும்பத்திற்கு உகந்த மணமகளை தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்து பெண் எந்த இடத்தை சேர்ந்தவளாய் இருக்க வேண்டும் என்பதில் ஆபிரகாம் உறுதியாய் இருக்கிறார். தான் வாழும் கானான் நாட்டு பெண்ணை அவர் விரும்பவில்லை. கானான் நாட்டினரின் செய்கைகளும் முறைமைகளும் தேவனுக்குகந்தவை அல்ல. உபாகமம் பதினெட்டு மூன்று. சோதோமின் மக்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். ஆதியாகமம் பதிமூன்று பதிமூன்று.
கேரார் நாட்டு மக்களிடம் தெய்வ பயமில்லை. ஆதியாகமம் இருபது பதினொன்று. இப்படி ஒவ்வொரு நாட்டு மக்களிடமும் அந்த நாட்டின் பாரம்பரியத்தின்படி நல்ல அல்லது தீய பண்பாட்டு நெறிமுறைகள் இருந்தன. அதனால் ஆபிரகாம் தன் தேசத்துக்கும் தன் இனத்தாரிடத்திற்கும் போய் பெண் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார். இதை சிலர் சாதி பார்ப்பதற்கு ஒப்பாக கருதுகின்றனர். அப்படி அல்ல. அப்போது கல்தேயர் கற்பு நெறியிலும் வாழ்க்கை நெறிகளிலும் சிறந்து விளங்கி இருக்கக்கூடும். மெசபத்தோமியா என்ற அந்த நாடு நதிகளுக்கிடையே இருந்ததால் செழிப்பாகவும் நாகரிகம் வளர்ந்ததாகவும் இருந்தது. அயல் நாட்டில் வாழும் நம் தமிழ் இளைஞர்கள் கூட கற்பு நிறை பெண்களை தேடி தாய் நாட்டிற்குத்தானே வருகிறார்கள். எப்போதும் மூத்த தலைமுறையினர் பாரம்பரியம், பண்பாடு, ஒழுக்கம் ஆகியவற்றை முக்கியப்படுத்தியே மணமக்களை தேடுவார்கள். ஆபிரகாமுக்கு கர்த்தர் கட்டளையிட்டபடி தானும் தன் சந்ததியும் கானான் நாட்டில் வாழ வேண்டும் என்று கருதியதால் ஈசாக்கை அங்கு அழைத்து செல்லலாகாது என்கிறார். முக்கியமாக பெண் தேடி செல்லும் அப்பயணத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார், தூதரை முன்னாக அனுப்புவார் என்று விசுவாசிக்கிறார். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வாழ்க்கை துணை தேடும் கட்டம் உச்சமானதாகும். அதை தேவன் வாய்க்க செய்ய ஜெபம் தேவை. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் வாழ்க்கை துணை தேடும் கட்டம் உச்சமானதாகும். அதை தேவன் வாய்க்க செய்ய ஜெபம் தேவை. ஜெபம். தேவனே, எங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல துணையை தேடி தருவதற்கு வேண்டிய ஞானத்தை தாரும். ஆமேன்.